ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து அரசாணிக்காவோட பொரியல் பற்றி பார்க்க போகிறோம். நான் வந்து மார்க்கெட் எப்போயுமே போனேன்னா அந்த அரசாணிக்காய் வந்து நான் எப்போயுமே வாங்கிட்டு வருவேன். ஃபுல்லாகவே நான் வாங்கிட்டு வந்துட்டு அதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவேன், அப்புறம் பொரியலுக்கு யூஸ் பண்ணிப்பேன், கொஞ்சம் கூட்டு கூட வச்சுப்பேன் நான். இதில் அரசாணிக்காய் நான் பாதி மட்டும் பார்த்திங்கன்னா பொரியலுக்காக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் தோல் வந்து ஹார்டாக தான் இருக்கும். கொஞ்சம் வந்து அதை நீங்கள் மெதுவாக தான் பண்ணணும். கையில் வந்து நம்ம கட் பண்ணும்போது கையில் வேணால் வந்துடும். நீங்கள் பொறுமையாக தான் அதை தோல் வந்து பீல் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம பொரியலுக்கு தகுந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து அதில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அரசாணிக்காய் பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லது. நம்ம குழந்த சுகப்பிரசவத்துக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ப்ளஸ் மோஷன் போகிற பிரச்சனை இருக்கும்ல குழந்தைங்களுக்கு, அதை வந்து அரசாணிக்காய் நம்ம சாம்பாரில் பருப்போடு ஆட் பண்ணி நம்ம சாப்பிடும்போது அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது. கண்டிப்பாக மோஷன் போகாத ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இதை சாப்பிட்டா கண்டிப்பாக இப்போ மோஷன் போகும், ஃப்ரீயாகவே போகும். இது வந்து நம்ம குட்டி குட்டி பீசஸாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கின்னு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், ஆனால் அவ்வளோ ருசியாக இருக்கும் இந்த அரசாணிக்காய். நம்ம ஆனால் பார்த்திங்கன்னா பொங்கல் டைமில் மட்டும்தான் அதை நம்ம யூஸ் பண்ணுவோமே. நார்மல் டைம்லலாம் யாருமே அந்த அளவுக்கு நம்ம வாங்கி யூஸ் பண்ணுறது கிடையாது. நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இது இந்த அரசாணிக்காய். நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்களே திரும்ப திரும்ப செய்யணும்னு உங்களுக்கு ஆசையாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துக்கின்னு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கினேன். இந்த அரசாணிக்காய் வந்து அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா அரசரோட காயின்னு சொல்லுவாங்க. இது எங்கள் அம்மா கதையே சொல்லியிருக்காங்க. அரசனோட காய் வந்து அரசாணிக்காய். இது வந்து நம்ம பொங்கல் டைமில் தான் கிடைக்கும், மிச்ச டைம்லலாம் காசு அதிகமாக இருக்கும். நம்ம ஒரு தடவை தானே நம்ம வீக்லி ஒன்ஸ் நம்ம வாங்கிட்டு வந்து சமைக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லைல்ல. இது மூலிமா நம்மளுக்கு எல்லாமே உடம்புக்கு ஹெல்த்து கிடைக்குதில்ல. பசங்களுக்கு நம்ம எதுவுமே நம்மளால் வாங்கி தர முடியல. நம்ம சமைக்கிற சாப்பாட்டு மூலிமா மட்டும்தான் நம்மளுக்கு அவங்களுக்கு எந்த சத்து உள்ள பொருட்களை நம்ம கொடுக்க முடியுது. கொஞ்சம் ஒரு பேன் எடுத்துக்கினா அதில் கொஞ்சமாக நான் ஆயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கடுகு, ஒரு துண்டு நான் ஒரே ஒரு பச்சை மிளகா போடுவேன். பச்சை மிளகா, கருவேப்பிலை கொத்து கொஞ்சோண்டு போட்டுக்கினேன். அரசாணிக்காவை நம்ம அதில் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடுங்க. நம்ம வதக்கும் போதே பார்த்திங்கன்னா அது லைட்டாக கலர் மாறும், நமக்கே தெரியும் அது லைட்டாக வெந்துடுச்சுன்னு சொல்லிட்டு. ஒரு சில காய் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், அது வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாகவே இருந்துச்சு, சீக்கிரமாகவே வெந்துடுச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு வதக்கி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாவே குக் ஆகும். ஓரளவுக்கு பாருங்கள், லைட்டாக கலரே மாறிடுச்சு பாருங்கள், நமக்கே தெரியுது, டிஃப்ரென்ஸ் தெரியுது. அதில் வந்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள், உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த அரசாணிக்காயோட சீடு கூட நான் விட மாட்டேன். அந்த சீடு எல்லாத்தையுமே வெயிலில் காய வச்சு பசங்களுக்கு வந்து அந்த பம்கின் சீட்ஸ்னு கூட நம்ம கடையிலே விற்கிது பாருங்கள், அது எவ்வளோ ரேட்டு விற்கிது. அந்த சீடை கூட நான் பொறுமையாக உட்காந்து அதை எடுத்து எடுத்து பசங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா அது அவ்வளோ நல்லதில்லை பசங்களுக்கு. நம்ம பசங்களோட ஹெல்த்து தான் நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டாக இது பண்ணுறோமே, அதனால் அதை நான் பண்ணி கொடுப்பேன். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு நம்ம தேங்காய் திருவி போட்டுக்கலாம். அது நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணி சுண்டனோடனே தேங்காய் திருவி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம மல்லாட்டை பயிறு இருக்குல்ல, மல்லாட்டை பயிரும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சர்க்கரை கொஞ்சம் ஆட் பண்ணுறதால கொஞ்சம் தித்திப்பு கிடைக்கும். அதை நம்ம சாப்பாட்டோட பிசைஞ்சு கூட சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் சர்க்கரை ஆட் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். பொரியல் ரெடி.